வணக்கம் மக்களே! சுழலும் சக்கரம் போல சுவாரஸ்யமான தகவல்களோடும் வெடிக்கும் sanguchakkaram போல அதிரடியான விஷயங்களோடும் உங்களை சந்திக்க வந்துட்டேன். இது உங்கள் sanguchakkaram சேனல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீலத் திமிங்கலம் பூமியில் வாழ்ந்த மற்றும் வாழ்கின்ற உயிரினங்களிலேயே மிகப்பெரியது. இவை சராசரியாக 80 முதல் 100 அடி நீளம் வரை வளரக்கூடியவை. ஒரு முழு வளர்ச்சியடைந்த திமிங்கலம் 150 முதல் 190 டன் எடை இருக்கும். இதன் எடை சுமார் 30 ஆப்பிரிக்க யானைகளின் எடைக்குச் சமம். பெண் திமிங்கலங்கள் ஆண் திமிங்கலங்களை விட உருவத்தில் பெரியவை. இதன் நாக்கு மட்டுமே ஒரு பெரிய யானையின் எடையைக் கொண்டது, சுமார் 2.7 டன். இதன் இதயம் ஒரு சிறிய கார், அதாவது Bumper Car அளவு பெரியது. திமிங்கலத்தின் இதயம் 600 கிலோ வரை எடை இருக்கும். இதன் இரத்த நாளங்கள், அதாவது ஆர்டரீஸ், ஒரு மனிதன் நீந்திச் செல்லும் அளவுக்கு அகலமானவை. திமிங்கலத்தின் வால் பகுதி மட்டும் சுமார் 25 அடி அகலம் கொண்டது. உணவு முறை (Diet). இவ்வளவு பெரிய விலங்காக இருந்தாலும் இது கிரில் எனப்படும் மிகச்சிறிய இறால் போன்ற உயிரினங்களையே உணவாக கொள்கிறது. ஒரு நாளைக்கு இது சுமார் 4 டன், அதாவது 4000 கிலோ கிரில்லை சாப்பிடும். இவை ஒரு வாய் உணவில் சுமார் 5 லட்சம் கலோரி ஆற்றலை பெறுகின்றன. நீல திமிங்கலங்களுக்கு பற்கள் கிடையாது. அதற்கு பதில் பலீன் எனப்படும் சல்லடை போன்ற அமைப்பு உள்ளது. உணவை உண்ணும்போது டன் கணக்கான நீரை வாய்க்குள் இழுத்து பின் நீரை மட்டும் வெளியேற்றி உணவை வடிகட்டுகிறது. பிறப்பு மற்றும் வளர்ச்சி. ஒரு நீல திமிங்கலம் ஒரு பாலூட்டி, அதாவது குட்டி போட்டு பால் கொடுக்கும். இதன் கர்ப்பகாலம் 10 முதல் 12 மாதங்கள் ஆகும். பிறக்கும்போதே இதன் குட்டி 25 அடி நீளமும் 3 டன், அதாவது 3000 கிலோ எடையும் இருக்கும். உலகிலேயே மிகப்பெரிய குழந்தை இதுதான். ஒரு குட்டி திமிங்கலம் ஒரு நாளைக்கு சுமார் 400 லிட்டர் பால் குடிக்கும். குட்டி பிறந்த முதல் 7 மாதங்களில் ஒவ்வொரு மணி நேரமும் அதன் எடை 4 கிலோ அதிகரிக்கும். ஒரு நாளில் குட்டியின் எடை சுமார் 90 கிலோ வரை கூடும். உடலியல் செயல்பாடுகள். இவை மீன்களைப் போல செவுள்கள் மூலம் சுவாசிக்காது, நுரையீரல் மூலம் சுவாசிக்கின்றன. நீருக்கு அடியில் 30 நிமிடங்கள் வரை மூச்சை அடக்கியிருக்கும் திறன் கொண்டவை. தலையின் மேற்பகுதியில் உள்ள துளை வழியாக காற்றை வெளியேற்றும். இவை காற்றை வெளியேற்றும் போது நீர் ஊற்று போல 30 அடி உயரம் வரை பீழ்ச்சியடிக்கும். திமிங்கலத்தின் நுரையீரல் 5000 லிட்டர் காற்றை சேமிக்கும் திறன் கொண்டது. ஆழமான பகுதிக்கு செல்லும்போது இதன் இதயத் துடிப்பு நிமிடத்திற்கு 2 முறை மட்டுமே துடிக்கும். இவற்றின் தோல் நீலம் கலந்த சாம்பல் நிறத்தில் இருக்கும். நீருக்கு அடியில் பார்க்கும்போது இவை பிரகாசமான நீல நிறத்தில் தோன்றும்.
தொடர்பு மற்றும் சத்தம். நீல திமிங்கலம் உலகின் மிகவும் சத்தமான விலங்கு. இவை எழுப்பும் ஒலியின் அளவு 188 டெசிபல், ஒரு ஜெட் விமானத்தின் ஒலியை விட அதிகம். இந்த சத்தம் கடலுக்கு அடியில் 1600 கிலோமீட்டர் தொலைவு வரை கேட்கும். இவை ஒன்றையொன்று அழைக்கவும் வழியை கண்டறியவும் குறைந்த அதிர்வெண் கொண்ட ஒலிகளை பயன்படுத்துகின்றன. இவற்றிற்கு காது துளைகள் வெளியில் தெரிவதில்லை, ஆனால் கேட்கும் திறன் மிக அதிகம். வாழ்க்கை முறை. இவை சராசரியாக 80 முதல் 90 ஆண்டுகள் உயிர் வாழும். சில திமிங்கலங்கள் 100 ஆண்டுகளுக்கும் மேல் வாழ்வதாக கண்டறியப்பட்டுள்ளது. இவை பொதுவாக தனியாகவோ அல்லது ஜோடியாகவோ தான் பயணிக்கும். இவை மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்தில் சாதாரணமாக நீந்தினாலும் ஆபத்து காலங்களில் 30 கிலோமீட்டர் வேகம் வரை செல்லும். இவை தூங்கும்போது மூளை முழுமையாக தூங்கவில்லை, பாதி மூளை விழித்திருக்கும். பாதுகாப்பு மற்றும் அச்சுறுத்தல்கள். நீல திமிங்கலங்கள் உலகின் அனைத்து பெருங்கடல்களிலும் காணப்படுகின்றன. 19ஆம் நூற்றாண்டில் எண்ணெய் மற்றும் இறைச்சிக்காக இவை அதிகமாக வேட்டையாடப்பட்டன. 1966ஆம் ஆண்டு முதல் சர்வதேச அளவில் இவற்றை வேட்டையாடத் தடை செய்யப்பட்டுள்ளது. தற்போது இவை அழிந்து வரும் இனம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. பெரிய கப்பல்கள் மோதும் விபத்துகளால் இவை அதிகம் உயிரிழக்கின்றன. கடலில் கொட்டப்படும் மைக்ரோ பிளாஸ்டிக்குகளை இவை அதிக அளவு உட்கொள்கின்றன, ஒரு நாளைக்கு 1 கோடி துண்டுகள் வரை. காமநிலை மாற்றம் இவற்றின் உணவு ஆதாரமான கிரில்லை பாதிக்கிறது. இவை கடலின் சூழ்நிலையை சமநிலையில் வைக்க உதவுகின்றன. இவை வெளியேற்றும் கழிவுகள் கடலில் உள்ள தாவரங்களுக்கு, அதாவது ஃபைட்டோபிளாங்டனுக்கு மிகச்சிறந்த உரமாக பயன்படுகின்றன. உலகமெங்கும் தற்போது 10,000 முதல் 25,000 நீல திமிங்கலங்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் அந்த லைக் பட்டனை தட்டிவிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க sanguchakkaram சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.